பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி வடமாகாண தொழில்நுட்பவியல் சேவை உத்தியோகத்தர்கள் சுகையின விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணத்தில் இன்று காலை இப்போராட்டம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கவனஈர்ப்பு பேரணியொன்றிலும் போராட்டக்காரர்கள் ஈடுபட்டனர்.
நாங்கள் ஒரு உத்தியோகத்தர்கள் என்ற ரீதியிலே இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக கொள்கின்றோம். அனைவரும் உடனடியாக.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் எங்களோட எங்களுக்கண்டு தனியான ஒரு சேவை பிரமாண குறிப்பை உருவாக்க சொல்லி அரசிட்ட கேட்டிருந்த நாங்கள் அந்த அது பணிப்புறக்கணி பணிப்புறக்கணிப்பண்டை மேற்கொண்டு அரசிட்ட கேட்டிருந்த நாங்கள் அவர்கள் சம்மதம் தெரிவித்திருந்த நிலையில் இதுவரை நான்கு ஆண்டுகள் வருது, எதுவிதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அப்போ அதனை அரசுக்கு உடனடியாக உடனடியாக நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி தான் இந்த கவனஈர்ப்பு நிகழ்வு நடத்தி கொண்டு வரோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு வடக்கு மாகாணத்தில் இந்த நிகழ்வு நடத்தப்படுது. எங்களுக்கு உடனடியாக முதலடியாக முதலாவதாக செய்ய வேண்டியது எங்களுக்கான தனியான ஒரு சேவை பிரமாண குறிப்பை உருவாக்குதல். அதற்கு அடுத்த வாரியாகத்தான் எங்களுக்கான பிரயாண படிக்கோட இதுவரை வழங்கப்பட்டு வர முந்நூறுரூவாவை பொறியாளருக்கு சமனாக பதினையாயிரம் ரூபா தன்னும் வழங்க வேண்டும் என்று அரசாங்கம் கேட்டிருக்கிறோம். இதன் தொடர்பாக தொடர்ச்சியாக நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை முழு உத்தியோகத்தர்களும் சுய விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றனர்.
இன்றைய தினம் எங்களுடைய பணிப்புறக்கணிப்பானது எங்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுடைய தொழில்நுட்ப சேவையை எங்களுடைய தொழில்நுட்பவியல் சேவையிலிருந்து தனியாக ஆக்குவதற்காக இன்று நடைபெற்று வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் இதனை நாங்கள் முன்வைத்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் உடனடியாக அதை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தும் வகையிலே இந்த போராட்டமானது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு எங்களுடைய சம்பள கோரிக்கைகள், சம்பள பிரயாண படியினுடைய படியினை அதிகரிப்பது தொடர்பாகவும் இன்றைய தினம் எங்களுடைய கவன ஈர்ப்பு நடவடிக்கையாக நடைபெறுகின்றது. இது இன்றைய தினம் வடமாகாணத்தில் வடமாகாண தொழில்நுட்ப சேவையாளர் சங்கமும் அகில இலங்கை தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய சம்மேளனமும் இணைந்து இதை நடைமுறை இன்றைக்கு இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தொழில்நுட்பவியலாளர் சங்கத்திலே இலங்கை தொழில்நுட்ப சேவையைச் சேர்ந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களும் படவனைஞர்களும் அங்கத்துவம் பெறுகிறார்கள். அவர்களுடைய நலன் கருதிய போராட்டத்தில் இன்றைய எமது சங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த பழைய இந்த இடத்திலிருந்து அரச அதிபர் பணிமனை வரை எமது கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டத்தில் ஒன்று திரண்ட தொழில்நுட்பவியல் உத்தியோகத்தர்கள் தமது சேவைக்கான தனியான சேவை பிரமாண குறிப்பை அரசு நடைமுறைக்கு கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்தி பேரணியாக சென்றனர். யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பேரணி யாழ் மாவட்ட செயலகம் வரை சென்றது. நிர்வாகிகளை களக்கொடுப்பனவு மற்றும் பணி கொடுப்பனவை தொழில்நுட்பவியல் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கவும் ஆறு இரண்டாயிரத்து பதினாறு சுற்றறிக்கைக்கு அமைவாக தொழில்நுட்பவியல் உத்தியோகத்தர்களுக்கான படிகளை வழங்கவும், அதிகாரிகளை தொழில்நுட்பவியல் உத்தியோகத்தர்களின் பணியை உறுதிப்படுத்தவும், அபிவிருத்திகள் தடைப்படும் தொழில்நுட்பவியல் உத்தியோகத்தர்களின் போராட்டம் ஆரம்பம் உள்ளிட்ட பதாதைகளை ஏந்தியவாறு நூற்றுக்கணக்கானவர்கள் பேரணியில் பங்கேற்றிருந்தனர்.